கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இன்று அநேகருடைய வாழ்க்கை வனாந்தரமாய் அது காணப்படுகிறது. வனாந்தரத்தின் சூழ்நிலைகள் அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. வனாந்தரம் என்று சொல்லும் பொழுது நாம் திரும்பி பார்ப்போமானால் அந்த வனாந்தரத்தில் வானம்தான் எல்லையாய் அது இருக்கிறது. அந்த வனாந்தரத்தில் நம்பிக்கை என்று சொல்லுவதற்கு எதுவும் இல்லை. நம்புவதற்கு மனிதர்களும் அங்கே இல்லை. சகலமும் அற்று போனதான ஒரு நிலைதான் இந்த வனாந்தரத்தின் அனுபவங்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தரோ அவர் சொல்லுகிற வார்த்தையாவது, ஏசாயா எழுதினதான தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்திலே 43ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இதை நீங்கள் அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளிகளிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆம் தெய்வ பிள்ளையே, வனாந்திரம்தான், வானம்தான் எல்லை, பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் வாழ்க்கையில் வனாந்திரத்தை நான் மாற்றி வழியை ஏற்படுத்தி உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன், உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன். இந்த நேரத்தில் நீங்க நிற்கிறீங்க, வழி இன்னதென்பது தெரியாமல், எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பது அறியாமல் நம்ம இங்கிருந்து நடக்கிறோம். எப்போ நம்ம டெஸ்டினியை ரீச் ஆவோம், எப்போ நம்ம முடிவை நம்ம பார்ப்போம், எப்பொழுது அந்த கரையில் போய் சேருவோம் என்கிறதான பல எண்ணங்கள் உங்களுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. காரியத்தை நம்ம துவங்கிட்டோம், இந்த வேலையை நான் துவங்கிட்டேன், இந்த காரியங்களிலே நான் ஓட ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் ஃபுல்லாக வனாந்தரமா இருக்கு, என் கூட ஒத்தாசையா இருக்க உதவி செய்யறதற்கு யாருமே இல்லை, நான் தனியா போயிட்டு இருக்கேனே, முன்னாடி போனவர்களுடைய தடம் தெரியல, வழி தெரியல, எல்லாம் வாசலும் அடைக்கப்பட்டதை போல அங்கே வழி தடம் தெரியாத அளவிலே மறைக்கப்பட்டது போல் காணப்படுகிறது என்கிற ஒரு கலக்கத்தோடு கூட எண்ணத்தோடு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையாவது, நான் வனாந்திரத்திலே உனக்கு வழியை உண்டாக்குவேன். இது வனாந்திரம் தாங்க. இந்த வனாந்திரத்திலே உங்களுக்காக தேவனாகிய கர்த்தர் ஒரு வழியை உண்டாக்குவார்.
நீங்கள் போய் சேரத்தக்கதாக, நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறதான ஆசீர்வாதத்தில் போய் சேர்ந்து நிற்கத்தக்கதாக சகலவற்றையும் சுதந்தரிக்கும்படியாய் தேவனாகிய கர்த்தர் வனாந்திரத்திலே வழியை உண்டாக்கி நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் 40 வருடங்களாக அந்த வனாந்திரத்திலே நடத்தி வந்தார். 40 வருடங்கள் சுற்றி பார்க்கும் பொழுது சகலமும் சகலமும் அடைப்பட்டு ஒன்றும் தெரியாமல் இருந்த சூழ்நிலை. ஆனால் அழைத்தவர் உண்மை உள்ளவராய் இருந்து நடத்துவதற்கு போதுமானவராய் இருந்தார். அதே தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், முடிவு பரியந்தமும் அவர் உங்களை நடத்துவார், வழியை ஏற்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சகலமும் வனாந்திரம் தான். வனாந்திரத்திலே தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வழியை ஏற்படுத்தி வாசலை உண்டாக்கி நடத்துவீராக. தடைகள் விலகி போவதாக. எதிர்பார்த்திருக்கிறதான ஆண்டவரே காரியங்களை பெற்றுக்கொள்ள வாசலை திறந்து நடத்துவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆம் தெய்வ ஜனமே, வழிகள் தெரியவில்லை, தடயங்கள் தெரியவில்லை, பாதைகள் எல்லாம் மூடப்பட்ட ஒரு நிலைமை. ஆண்டவர் உங்களுக்காக பாதையை திறக்கிறார், வழியை உண்டாக்குகிறார், வனாந்திரத்திலே வழியை ஏற்படுத்தி உங்களை நடத்துகிறார். God bless you, God bless you, God bless you.